வணக்கம் நண்பர்களே. இந்த பெரும்பாலும் இந்த வீசிங், இருமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரியவங்க, குழந்தைங்க சகஜமாக பயன்படுத்தக்கூடிய inhaler இது வந்து சேஃபாக, ஆபத்தானதா, இது வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தா இதுக்கு அடிமையாயிடுமா, சரிங்களா? அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டு வரவே முடியாதா, இது ஒரு புகைப்பிடிக்கும் பழக்கம், போதைப் பொருள் அல்லது வந்து ஆல்கஹால் அதுக்கு வந்து ஒப்பானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனசில் இருக்குது. இதனால் பயங்கரமான சைடு எஃபெக்ட் வருமா? அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் விடை தேடுவோம் வாங்க. பெரும்பாலும் இந்த அலர்ஜி, அப்புறம் இந்த இருமல், வீசிங் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெரியவங்க, குழந்தைங்க இப்போ சகஜமாக பெரும்பாலும் நீங்கள் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக பெரும்பாலும் நம்ம inhaler மாதிரியான டிவைஸ், இந்த பஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் இப்போ சகஜமாக வந்து பயன்படுத்தப்படுது. Inhaler பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து metered dose inhaler அப்படின்னு சொல்லுவோம். இப்படி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ டைரெக்டாக பெரியவங்கன்னா அப்படியே வந்து வாயில் வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. குழந்தைங்களா இருந்தால் நடுவில் ஸ்பேசர் அப்படின்னு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், பிளாஸ்டிக் பாக்ஸு, அது அப்படியேவோ இல்லை அதில் ஒரு மாஸ்க் மாதிரி வச்சு யூஸ் பண்ண சொல்லுவாங்க. பெரியவங்களுக்கே இப்போ அந்த ஸ்பேசர் வச்சு யூஸ் பண்ண சொல்கிறோம். இதில் இன்னொரு வகையும் இருக்குது, ட்ரை பவுடர் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? ஒரு மாத்திரை மாதிரி போட்டு ஒன்று சுற்றி அதை அப்படியே உறிஞ்சிக்க சொல்லுவாங்க. கொஞ்சம் பெரியவங்க, பெரிய குழந்தைங்க இது யூஸ் பண்ண முடியும். இதுதான் inhaler. Inhaler எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தெரியணும். ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கோம். ஸோ ஈவன் நான் எம்பிபிஎஸ் படிக்கிற காலத்திலேயே நாங்கள் அப்போல்லாம் வந்து எங்கள் ஆஸ்துமா கிளினிக் அப்படின்னு இருக்கும், அங்கே போய் நாங்கள் உட்காருவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி டேப்லெட், ஆஸ்துமா, இந்த அலர்ஜி, வீசிங் இதெல்லாம் இன்ஃப்ளமேட்டரி டிசீசஸ். ஸோ இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்னால் நம்ம மூச்சுக்குழாயில் அழற்சி, சரிங்களா, இன்ஃப்ளமேஷன், அந்த உள்காயங்கள். அதனால் இந்த மாதிரி பனிக்காலத்துலேயோ அல்லது ஏதாவது டஸ்ட்டு பட்டாலோ இல்லை தொடர்ந்து கூட அந்த மூச்சுக்குழாய் வந்து சுருங்கிடும். அதுவும் பர்டிகுலராக பகலோட நைட் டைம் சுருங்கிடும். அது சுருங்கிறதுனால மூச்சு விட சிரமம், சரிங்களா? இதுதான் சுருக்கமாக ஒரே வார்த்தையில் இந்த ஆஸ்துமா, வீசிங், அலர்ஜி இது எல்லாத்துக்கும் ஒரு பேசிக் விஷயம். சிலருக்கு குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களுக்கு அலர்ஜி இருக்கும், சிலருக்கு அதெல்லாம் எதுவுமே இருக்காது, சும்மா நைட் ஆனால் இருமல் வந்துட்டுருக்கும். சிலருக்கு எல்லா நாளுமே இருமல் வந்துட்டுருக்கும். ஏன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. விவரமாக தெரியும்னா என்னுடைய ஆஸ்துமா, அலர்ஜி இந்த பற்றின காணொலிகளை நீங்கள் போய் பாருங்கள். இப்போ இந்த இன்ஹேலரோட பங்கு என்ன? ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மூச்சுக்குழாயை விரிவடைக்கக்கூடிய மருந்துகள், சரிங்களா? அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய முன்னாடி ஒரு இருபது வருஷம் முன்னாடி ஆஸ்துமாக்கு மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறவங்களாம் தெரியும், தியோ அஸ்தலின், அஸ்தலின், அப்புறம் டெரிஃபிலின், சரிங்களா, இந்த மாதிரி நிறையா மாத்திரைகள்லாம் இருக்கும், சரிங்களா? டெய்லியும் போடுவாங்க. ப்ராப்ளம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு. ஒன்று, இது ஆக்சுவலாக பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய மாத்திரைகள் அல்ல, இது எல்லாமே உங்களுக்கு ரிலீவிங் மருந்துகள், சரிங்களா? அப்படின்னா என்னது, இது போட்டால் மூச்சுக்குழாயை விரிவடை செய்யும் இதோட எஃபெக்ட்னால, அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்போ டெய்லியும் அவங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் உள்ள ஓடிட்டே இருக்குது, டெய்லியுமே இந்த ரிலீவர் போடணும். ஸோ நாங்கள் ஒரு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரிலாம் எழுதி கொடுப்போம் அந்த மாத்திரைகள். ப்ராப்ளம் என்னென்னா இந்த மருந்துகள் எல்லாமே உங்களுக்கு நம்ம மாத்திரையாக உட்கொள்ளும் பொழுது அது ரத்தத்தில் கலக்கும்போது உங்களுக்கு அது இருதயத்துக்கு, பிரெயினுக்கெலாம் போகும், நம்ம கை மசில்ஸுக்கெலாம் போகும். இருதயத்தில் அது இதய துடிப்பை ஜாஸ்தி பண்ணும். சிலருக்கு ரொம்ப ஓவர் டோசேஜ் ஆச்சுன்னா வேறு விதமான பிரச்சனைகள், அரித்மியா இந்த மாதிரி அதிகம் பண்ணலாம். பிரெயினில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஒரு படபடப்பு அதெல்லாம் வந்து காஸ் பண்ணும். அப்புறம் நடுக்கம், கை நடுக்கம் நிறைய பேத்துக்கு வரும் இந்த மாதிரி மாத்திரைகளை தினம் எடுக்கும்போது, சரிங்களா. அப்புறம் வயிற்றுல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக ஜீரணமாகாத நிலை, ஒரு வாமிட்டிங் சென்சேஷனு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ நிறையா விதமான பக்க விளைவுகள் இதுக்கு இருந்துச்சு. அப்புறம் இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு ஆக்சுவலாக பெஸ்ட்டு வந்து ஸ்டீராய்டு தான். ஸ்டீராய்டுனாவே பயந்து ஓட தேவையில்லை, ஆஸ்துமா அலர்ஜிக்கு பெஸ்ட்டு ஸ்டீராய்டு தான். ஆனால் அந்த காலத்தில் ஸ்டீராய்டுங்கிற மருந்துகள் ஓரல் மாத்திரைகளாக மட்டும்தான் இருந்துச்சு. மாதக்கணக்காக ஸ்டீராய்டு மருந்துகளை உட்கொள்ளுவாங்க. அது உண்மையாக பயங்கரமான நிறைய சைடு எஃபெக்ட்ஸும் உண்டாச்சு, சரிங்களா. மாதக்கணக்காக ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கும்போது அன்னெசரியாக வெயிட் கெயினு, வேறு விதமான வளர்ச்சி குறைபாடுகள் அல்லது இன்ஃபெக்ஷன், செகண்டரி இன்ஃபெக்ஷன் ஆகிறது, அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் நிறையா வந்துச்சு. போன் வீக்னஸ் ஆகிறதுலாம். இதுக்கு தான் யோசித்து கண்டுபிடிச்சது தான் inhaler. ஸோ இன்ஹேலரில் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான மருந்துகளும், நான் சொன்ன அந்த மூச்சுக்குழாயை விரிவடை வைக்கிற மருந்துகளும் சரி, அப்புறம் இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய மருந்துகளுமே inhaler ஃபார்மில் கிடைக்குது. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆவி வடிவத்தில் நம்ம வந்து ட்ரை பவுடர் அல்லது மீட்டர் டோஸு வெவ்வேறு ஆவி அல்லது பவுடர் வடிவத்தில் நாம் நேராக மூச்சு குழாய்க்கே உள்ளே செலுத்துகிறோம், சரிங்களா. இதுதான் inhaler. ஸோ இந்த மூச்சு குழாய்க்கே உள்ளே நம்ம inhaler செலுத்துறதுனால ரெண்டு அட்வான்டேஜ் என்னென்னா, நாம் மருந்து பயன்படுத்த வேண்டிய டோசேஜ் மிக மிக குறையுது. ஸோ இதுதான் மித் நம்பர் ஒன், சரிங்களா. ஸோ இன்னும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா inhaler ரொம்ப பவர் அதிகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக கம்மி. உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ நான் ஒரு மருந்து சொல்கிறேன், லீவோசால்புட்டமால்னு பரவலாக குழந்தைங்களுக்கு இந்த சிரப் கிடைக்கும். அஞ்சு மில்லியில் ஒரு மில்லிகிராம் இந்த லீவோசால்புட்டமால் மருந்து இருக்கும். ஒரு மில்லிகிராம்ங்கிறது ஆயிரம் மைக்ரோகிராம்ங்க, சரிங்களா. ஒரு மில்லிகிராம் இருக்கும். ஆனால் இதே லீவோசால்புட்டமால் inhaler வடிவத்தில் பயன்படுத்தும் பொழுது, சரிங்களா, ஒரு பஃப், ஒரு பஃப்புங்கிறது ஒரு ப்ரெஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு பஃப்பில் இருக்கக்கூடியது ஐம்பது மைக்ரோகிராம் தான். ஸோ யூஸ்வலாக ரெண்டு பஃப் அது மாதிரி கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பஃப் கொடுத்தாங்கன்னா வெறும் நூறு மைக்ரோகிராம் தான். ஸோ எனவே அஞ்சு மில்லி இருக்கிற சிரப் கொடுத்தா உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு மில்லிகிராம், அதாவது ஆயிரம் மைக்ரோகிராம். ஆனால் inhaler ரெண்டு பஃப் அடித்தா உங்களுக்கு கிடைக்கிறது நூறு மைக்ரோகிராம் தான். ஸோ பத்தில் ஒரு பங்கு டோஸ் தான் வந்து inhaler மூலமாக கிடைக்குது. ஸோ டோஸ் அதிகம், இது ஓவர் டோசேஜ் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாயை, சரிங்களா. பத்தில் ஒரு பங்கு டோஸ் கூட இதில் இல்லைங்க. ரெண்டாவது, இது ஸ்டீராய்டு இருக்குது, பயங்கர ஆபத்து அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. ஈவன் நிறைய பேர் படித்தவங்க, நல்ல எஜுகேட்டட் பீப்புள் அது வந்து பயப்படுறாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஸ்டீராய்டோட பெரும்பாலான சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ், அதுவும் சில முக்கியமான நோய்களுக்கு டெய்லி ஸ்டீராய்டு கொடுக்குற நெஃப்ராட்டிக் சின்ரோம், சில இம்யூனாலஜிக்கல் டிசீசஸ்க்கெலாம், அது வேறு விடுங்க.
ஆனால் அதுங்க அங்கே லைஃப் சேவிங்காக செயல்படுது. பட் இங்கே வீசிங், ஆஸ்துமா, அலர்ஜிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஸ்டீராய்டு மருந்துகளாக வாய் வழியாக உட்கொள்ளும் பொழுது தான் ஷார்ட் கோர்ஸ் ஓகே, மூணு நாள் அஞ்சு நாள் நாங்கள் சகஜமாக ஸ்டீராய்டு மருந்துகள் கொடுப்போம், அது வந்து கட்டாயம் யூஸ்ஃபுல் தான். லாங் கோர்ஸ் ஒரு மாதம் ரெண்டு மாதம் டேப்லெட்டாக உட்கொள்ளும் போது தான் நான் சொன்ன பக்க விளைவுகள்லாம். அதுக்காக தான் இன்ஹேலரில் ஃப்ளூட்டிகசோன் அந்த மாதிரி புடிசோனைடு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்டீராய்டு மருந்துகளை ஆவி வடிவத்தில் நம்ம கொடுக்கும் பொழுது ஆக்சுவலாக நுரையீரல் தவிர வேறு எங்கேயும் போகாதுங்க, ரத்தத்திலே கலக்காது. ஸோ ஸ்டீராய்டோட எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அது எங்கே போய் நுரையீரலில் போய் வேலை பார்க்கணுமோ அங்கே மட்டும் போய் நச்சுன்னு வேலை பார்த்து வந்துடும். ஸோ இதுலேயும் எப்படி நான் இது ரொம்ப டோஸ் கம்மின்னு சொன்னனோ, உங்களுக்கு ஸ்டீராய்டை மருந்துகளாக உட்கொள்கிறத விட இதில் நம்ம பயன்படுத்துகிற டோஸு பத்தில் ஒரு பங்கு டோஸ் கூட கிடையாது. அதுவும் ரத்தத்தில் கலக்காது, நுரையீரலுக்கு மட்டும்தான் போகும். ஆஸ்துமா பேசிக்கலி இந்த அலர்ஜிங்கிறதெல்லாம் இந்த இன்ஃப்ளமேட்டரி டிசீஸுங்கனால இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு இது கட்டாயம் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீராய்டுன்னு பொதுவாக மக்கள் நம்பக்கூடிய எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இன்ஹேலர்ஸில் கிடையாதுங்க. சரிங்களா? ஸோ அதனால் அது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா இது ரத்தத்திலே கலக்கிறது இல்லை. மூணாவது, inhaler வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டா பயங்கரமாக அதுக்கு நம்ம அடிமையாயிருவோம் அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். நானே ஒரு மாதம் எழுதி கொடுப்பேன், ரெண்டாவது மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னா ஒருத்தர் வந்து போன வாரம் வந்து ரிட்டன் கொடுத்துட்டு போயிட்டார். என்ன அடுத்த மாதம் தடுக்க சொல்கிறீங்க, ஒரு மாதம் தான் நான் நினச்சேன், இதுக்கு நான் அடிமையாயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டார். சரிங்களா? மக்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம், அப்புறம் வந்து மது அருந்தும் பழக்கம், போதைப் பொருளுக்கு கஞ்சாக்கு நிகராக வந்து இன்ஹேலரை பார்க்குறாங்க. சரிங்களா? தேவையில்லை. இதில் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த inhaler நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? அலர்ஜி நோய்களுக்கு பயன்படுத்துகிறோம். அலர்ஜி நோய்கள்ங்கிறதே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ இல்லையோ வருஷக்கணக்காக குழந்தைங்களுக்கு இருக்க தான் போகுது, குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ. ஸோ கட்டாயம் இப்போ குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு வயசு மூணு வயசு இந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா ஏழு எட்டு வயசு வரைக்கும் இருக்க தான் போகுது. சில குழந்தைங்களுக்கு பத்து பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்க தான் போகுது. ஸோ டெக்னிக்கலாக சொல்லணும்னா என்ன சொல்லணும்னா ஒரு முப்பது பர்சன்ட் குழந்தைங்களுக்கு ஒரு ஆறு ஏழு வயசு வரைக்கும் இருக்கும், இன்னொரு முப்பது பர்சன்ட் குழந்தைங்களுக்கு பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கும், இன்னொரு முப்பது பர்சன்ட் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஏஜ் முடியிற வரைக்கும் இருக்கும், இன்னொரு பத்து சதவீதம் பேர்த்துக்கு பெரியவங்களாயும் கண்டினியூ ஆகும். இப்போ பெரியவங்களுக்கும் நிறைய பேர் இன்ஹேலர்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ பெரியவங்களாயும் கண்டினியூ ஆக தான் செய்யும். ஸோ அதனால் அந்த நோயோட தன்மையே வந்து தொடர்ந்து இருக்கக்கூடியது. நீங்கள் inhaler பயன்படுத்துறதுனால நோய் நீடிக்கிறது இல்லை. நீங்கள் இன்ஹேலரே பயன்படுத்தலைனாலும், இன்ஹேலரே நீங்கள் கேள்வியே பட்டதில்லைனாலும் வருஷக்கணக்காக பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்க போகுது. ஸோ இதனால் மக்கள் நினச்சிக்கணும்னா inhaler பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம், அப்புறம் அதை நிறுத்தினோடனே மறுபடியும் இருமல் வருது. அதை நிறுத்துறதுனால இருமல் வரலைங்க, அது பயன்படுத்தவே இல்லைனாலும் இருமல் வந்துட்டு தான் இருக்குது. எங்கிட்டலாம் நிறையா சில பேஷண்ட் வெளியூர்லேருந்துலாம் எனக்கு ஒரு பேஷண்ட் வருவாங்க. அதாவது மைசூர், நான் இருக்கிறது ஈரோடு, மைசூர் சாமராஜ நகர்லேருந்து ஒரு பேஷண்ட் காலையில் அஞ்சு மணிக்கு பஸ்ஸு பிடிச்சி இங்கே ஒரு மணிக்கு தான் ரீச் ஆவாங்க. ரிட்டன் ஓபிடி முடிக்கிற டைமில் வந்து பார்த்துட்டு மறுபடியும் பஸ் ஏறி அவங்க நைட் ஒம்பது மணிக்கு போவாங்க ரெகுலராக. ஏங்க பக்கத்தில் பார்த்துக்கினா கூட கஷ்டப்பட்டு வருவாங்க. என்னென்னா ஒன்றும் இல்லை, அந்த குழந்தைக்கு ரெண்டு மூணு வருஷமாக அவங்களுக்கு தொடர் இருமல், இந்த அலர்ஜி பிரச்சனை. சரிங்களா? பக்கத்தில் பார்த்தா ஏதோ பார்த்துருக்காங்க, சும்மா நார்மல் மருந்துகள் இருமல் மருந்துகளை திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த inhaler பேஸ் மெடிசன்ஸ் ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு ரொம்ப நல்ல ரிலீஃப். சரிங்களா? அப்புறம் இந்த பனிக்காலத்தில் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ஜனவரி பிப்ரவரிக்கு மேலே அப்புறம் கொஞ்சம் நிறுத்திடுவோம். வெயில் காலத்தில் தேவைப்படாது, மறுபடியும் அடுத்த வருஷம் பனிக்காலத்தில் கொஞ்சம் நாள் தேவைப்படும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருக்காங்க. சரிங்களா? அதுக்காக தான் சாமராஜ நகர்லேருந்து இங்கே வராங்க. சரிங்களா? மலை தாண்டி வரணும். சரிங்களா? ஹாசனூர் திம்பம் மலை தாண்டி. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் மருந்து பயன்படுத்துறதுனால நோய் நீடிக்கிறது இல்லைங்க. நோய் கொஞ்சம் லாங் டேர்ம் டிசீஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மருந்து நிறுத்தினோடனே நோய் திரும்ப வர்றது. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, மருந்துக்கு நம்ம அடிமையாயிட்டோம், இனி மருந்து நிறுத்தலைன்னா அவ்வளோதான் அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் இன்ஹேலரே பயன்படுத்தினாலும் அது வருஷக்கணக்காக இருக்க தான் போகுது. பயன்படுத்தினா அட்லீஸ்ட் அறிகுறிகள் இல்லாமல் இருக்கலாம், உடம்பு நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணுன்னா சின்ன வயசில், சரிங்களா, அடிக்கடி வீசிங் இது மாதிரி வரவிட்டால் உங்களுக்கு ரீமாடலிங் ஆயிடுது அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஏர்வே ரீமாடலிங் அப்படின்னா ஒரு பலூன் திரும்ப திரும்ப உங்களுக்கு சுருங்கி சுருங்கி விரிஞ்சால் என்ன ஆகும், அந்த எலாஸ்டிசிட்டிலாம் போயிடும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம மூச்சுக்குழாய் வந்து ரீமாடலிங் ஆகி ஒரு ஸ்டிஃபான உங்களுக்கு வந்து மூச்சுக்குழாயாக மாறிடுது. அவங்க தான் ஆக்சுவலாக நிரந்தர ஆஸ்துமா பேஷண்ட்டாக வந்து வருங்காலத்தில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வயசில் அவங்க inhaler ஒழுங்காக பயன்படுத்தி உங்களுக்கு இந்த அடிக்கடி வீசிங்கு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறது இதெல்லாம் வரவிடாமல் தடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் பெரிய வயசில் ஆகும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் பெருசாக பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஆராய்ச்சிகள் மட்டும் இல்லை, கண்கூடாக நாங்கள் பார்க்குறது தான். ரெண்டு வயசுலேருந்து பயங்கர சிவியராக inhaler ஒரு வருஷம்லாம் தொடர்ந்து யூஸ் பண்ண குழந்தைங்க இருக்காங்க. இப்போ குழந்தைங்களாம் ஆறு ஏழு வயசு ஆகுது என்னோடய பேஷண்ட்ஸு. இப்போலாம் பெருசாக தொந்தரவு ஏற்படுத்தல. வருஷம் ஒருக்க வருவாங்க, ஏதாவது பனிக்காலத்தில் ஒரே வாட்டி வருவாங்க. ஸோ அப்போ வருஷக்கணக்காக inhaler யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ ஏழு எட்டு வயசில் பெருசாக inhaler தேவைப்படுறதில்லை அவங்களுக்கு. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இது வந்து டோஸ் அதிகமானா இல்லை, ஸோ இதுக்கு வந்து அடிமையாயிருமானா இல்லை, இதில் யூஸ் பண்ணுற மருந்துகள்னால சைடு எஃபெக்ட் வருமா பயங்கரமாக அப்படின்னா அதுவும் கிடையாது. ஸோ அதனால் inhaler யூஸ் பண்ணுறதுல உண்மையாக உங்களுக்கு அலர்ஜி பிரச்சனைகள் இருந்தால் முறையாக நீங்கள் குழந்தை நல மருத்துவர் அல்லது பெரியவங்க ஃபிசிஷியன் அல்லது நுரையீரல் மருத்துவர் முறையாக பரிந்துரைச்சாங்க அப்படின்னா கட்டாயம் எடுத்துக்கிறதுல எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. அதை பயன்படுத்தாமல் நீங்கள் ஒவ்வொரு எபிசோடும் ரொம்ப சிவியரான வீசிங், ஸ்டேட்டஸ் ஆஸ்மேட்டிக்கஸ், சிவியரான வீசிங் அந்த மாதிரி வந்து ரொம்ப அவதிப்பட்டு உங்களையும் அல்லது உங்கள் குழந்தைகளையோ இன்னல் பட வைக்கிறது தேவையில்லை இந்த காலகட்டத்தில் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ inhaler பற்றிய உங்கள் மனசில் இருக்கக்கூடிய மாயைகளை இந்த காணொலி உங்களுக்கு வந்து அது கிளியர் பண்ணியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ஸோ இன்ஹேலர்னால் நீங்கள் ஒன்றும் பயம் தேவையில்லை, கரெக்டான முறையில் யூஸ் பண்ணால் நல்லது தான். உங்கள் inhaler நிறையா விஷயங்கள்லேருந்து ஆக்சுவலாக உங்கள் நுரையீரலை பாதுகாக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.